நற்காரியமோ துர்க்காரியமோ நம்மை யார் சூழ்ந்திருக்க வேண்டும் என்றால் நீதிமான்கள் சூழ்ந்திருக்க வேண்டும். அல்லேலூயா. இயேசு என்கிற ஒரு நீதிமான் இந்த பூமியிலே வந்தார், நீதி மார்க்கத்தை குறித்து பிரசங்கித்தார். அவர் பாருங்கள், 12 சீசர்களை அவர் தெரிந்தெடுக்கும் போது கிரேக்கனை தேர்ந்தெடுக்கவில்லை, ஒரு ரோமனை தேர்ந்தெடுக்கவில்லை. அவர் சரியாக யாரை தேர்ந்தெடுத்தார் என்றால் நியாயப்பிரமாணத்தின்படி நீதிமான்கள் என்று அழைக்கப்பட்ட அந்த நீதி மார்க்கத்தில் வாழ்ந்த அந்த 12 நீதிமான்களை அவர் தேர்ந்தெடுத்தார். மீண்டும் சொல்லுகிறேன், கிறிஸ்துவின் ரத்தத்தினால் அல்ல, நியாயப்பிரமாணத்தின்படி நீதிமான்கள் என்று அழைக்கப்பட்ட அந்த சமுதாயத்திலே தானே கர்த்தர் தன்னுடைய ஊழியத்திற்காக 12 பேரை தேர்ந்தெடுத்தார். அந்த 12 பேர் எப்பொழுதும் அவரை சூழ்ந்திருந்தார்கள். The last supper, உலகத்தில் மிகவும் பிரபலமாக அல்லது ஃபேமஸாக பேசப்படுகிற அந்த லாஸ்ட் சப்பர், கர்த்தருடைய இந்த கடைசி பந்தியை குறித்து சில ஓவியர்கள் வரைந்து வைத்திருக்கிற அந்த ஓவியங்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அவர் மையப்பகுதியிலே அந்த டேபிள், டைனிங் டேபிள் அவர் அமர்ந்திருக்கும் போது 12 சீடர்களும் அவரை சூழ்ந்திருப்பார்கள். இது ஒரு போர்ட்ரேஷன், ஒரு இமேஜினேஷன்ல வரையப்பட்ட ஓவியமாக இருந்தாலும் அதனுடைய அர்த்தத்தை கொஞ்சம் புரிந்து கொள்ளுங்கள். அவர் யாரால் சூழப்பட்டிருந்தார் என்றால் நீதிமான்களால் சூழப்பட்டிருந்தார். அதனால தான் பாருங்கள், ஒரு 12 நீதிமான்களை கொண்டு, 12 தேவ பக்தியுள்ள மனிதர்களை கொண்டு இந்த பூமியினுடைய எல்லா திசைகளிலும் இருக்கிற ஜனங்களை கலக்கினார்.